ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும். அத்தியாயம் ஒன்பது. ஜன்னலின் வழிவந்து நின்ற சிற்பம் போல பிரணதி அங்கே நின்றிருக்க நிலவன் அவளை பார்த்தபடி மெல்ல மெல்ல இமையை உறக்கத்திற்கு பழக்கினான். பெண்ணவள் தங்கள் வந்த கேட்டின் பக்கம் பார்க்க அங்கே வண்ண காகிதங்கள் சிதறி இருக்க ரோட்டில் போகும் சிறுவர்கள் அதனை எடுத்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இதுவரை அவளின் எண்ணங்களில் நுழையாமல் இருந்த சைலஜா வார்த்தைகள் மற்றும் கங்கனாவின் செய்கை இரண்டும் கோர்த்து நின்றன. சைலஜா வீட்டில் அன்று அது என்னவோ வாயில கூட சரியா நுழையாது, கங்கல் கனவோ என்ன பேரோ, டெல்லியில ஒரு பொண்ணு இருக்கா, அவளைத்தான் நிலவன் காதல் அது இதுன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்பான்னு ரோஹிணிக்கு பயம். அதனாலதான் கருப்பா இருந்தா கூட ஒன்ன மாதிரி ஒருத்திய அவ விருப்பம் போல பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டா. நீ வேணும்னா டெல்லி போனதும் அவங்கள நோட்டமிட்டு பாரு, ரெண்டும் ஒட்டிக்கிறதும் உரசிக்கிறதும் அப்பப்பா. நான் ஒரு முறை அவன் கூப்பிட்டான்னு குடும்பத்தோட போகும்போது பார்த்தேன், எதுக்கும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ என்று அன்று ஓதிய நிகழ்வுகள் அவளை இன்று தாக்கியது. அன்று தன்னை கருப்பு என்று சொல்லிவிட்டார்களே, உண்மைதான் என்றாலும் வலித்தது. ஆனால் கங்கனா பற்றி பெரிதாக எண்ணாமல் போனாள். ஆனால் இன்று கங்கனாவை பார்த்ததிலிருந்து அவளுள் அந்த விஷயம் உறுத்தலானது. அது என்ன என்று பிரணதியே அறிவாள். மனதில் மறந்த எண்ணங்கள் மீண்டும் எண்ணி பார்த்ததாலோ அல்லது நிஜமாகவே பயணம் செய்த களைப்போ அசதி தோன்ற நிலவன் உறங்கிக் கொண்டிருக்கும் மெத்தையில் ஓரத்தில் கைகளை நெஞ்சில் வைத்து காலை மடக்கி சுருக்கிக் கொண்டு உறங்கினாள். நேரங்கள் கழிய நிலவன் போனின் ரிங்டோன் சத்தம் கேட்டு கண்களை திறந்து பார்த்தான். அதற்குள் அது சத்தம் அடங்கி இருந்தது. ஆனால் மெல்ல டிங் என்று ஓசை எழுப்பி அலைபேசி மிளிர்ந்தது. அதில் அரை மணி நேரம் ஆகும், சப்பாத்தி தால் பூரி குருமா வாங்கிட்டு வரோம் என்று இருக்க ஓகே என்று பதில் அனுப்பிவிட்டு பிரணதியை பார்த்தான். மெத்தையில் இடமே இல்லாத போல ஓரத்தில் விழுந்து விடுவது போல படுத்திருந்தவளை மெல்ல நகர்த்தி நடுவில் படுக்க வைத்தான். நேரமானதை கண்டு குளிக்கச் சென்றான். குளித்து முடித்து வந்தவன் தனது ஹேர் டிரையர் எடுத்து சுவிட்ச் பட்டன் போட்டுவிட அதுவோ ஓசை எழுப்பி பிரணதி தூக்கத்தை கலைத்தது. ஓப்ஸ், சாரி பிரணதி, எழுப்பக்கூடாதுன்னு தான் இருந்தேன், ஆனா இது சத்தம் போட்டு சொதப்பிடுச்சு, நீ தூங்கு பிரணதி என்றான் நிலவன். இல்ல பரவாயில்ல என்றவள் எழுந்து முகம் அலம்பி அவளும் குளித்து முடித்து வந்தாள். கொண்டையிட்ட சிகை பிரிக்க ஈரத்துடன் இருப்பதைக் கண்டு ஹேர் டிரையரை நீட்டினான். வேண்டாம் என்று தவிர்த்தாள்.
அத்தை சொன்னதை மறந்துட்டியா? உனக்கு சளி பிடிக்குன்னு சொன்னாங்க, பிடி காயவை என்று நகர அவளோ வாங்கி திரு திருவென விழித்தாள். அவள் என்னவோ தேடி அங்கும் இங்கும் நடக்க அவள் அப்படியே வைத்து பொம்மை போல அமர்ந்திருக்க பார்த்தவன் என்னாச்சு என்றான். இல்ல, எனக்கு இதை எப்படி யூஸ் பண்றதுனே தெரியாது என்றாள். நிலவன் அங்கிருந்த மெத்தையில் கண்ணாடியில் பார்த்தவாறு அமர வைத்து அவனை ஆன் செய்து காய வைக்க உதவினான். ஐயோ என்னது, பரவாயில்ல விடுங்க, டவல தொட்டிக்கிறேனே என்று பதற அவனோ இரு பிரணிதி என்று உளர வைத்தான். சில நிமிடங்களில் காற்றில் அலைபாய்ந்த கேசம் அவளின் நெற்றியில் புரண்டு விழ அதனை ஒதுக்கி வைத்து அழகி கொல்லற என்றார். அவனின் பேச்சில் மையல் தென்பட பிரணதி கண்கள் தானாக அவன் மீது கொண்ட பார்வையை அகற்றாமல் அவளுக்குள்ளும் நேசம் படர துவங்கியது. ஆனால் கதவு படபடவென தட்டும் ஓசையில் பிரணதி கலைந்து பார்வையில் மாற்றம் கொண்டு திரும்பினாள். உன் கண்கள் சொல்லுவதென்ன? என் பார்வை புரிந்தும் பெண்ணே, உள்ளத்தில் நீ அமர்ந்து என்னையே கல்வனாய் மாற்றியதென்ன? பாறையாய் இடுங்கி கிடந்த என்னை சிற்பமாய் புகுந்த மாயம் என்ன? சொற்களில் உனக்கு பிடித்தமில்லையா? கற்கண்டு பார்வையால் கவிழ்ப்பதென்ன? சுடும் பார்வை கூட குளிர் நிலவாக மாறி பனிக்கூழாக உன்னில் என் இதயம் வழிவதென்ன? கவி பேசும் திராட்சை கண்களுக்கு காதல் சொன்னால் மட்டும் கோபம் என்ன? கண்களின் சந்திப்பில் ரசவாதம் நிகழ்வதென்ன? கண்ணே, உன்னை கண்டு என் இதயம் பரிமாறுவதென்ன? நிலவனுக்கு அவள் கண்கள் என்னவோ செய்தி அனுப்ப அதனை கலைத்த அந்த ஓசையை நோக்கிச் சென்றான். தள்ளுடா, பசிக்குது. பிரணதி, அந்த பிளேட் எடுத்துட்டு வாங்களேன் என்ற கங்கனா டைனிங் டேபிளில் ஒய்யாரமாக அமர்ந்து கேட்க பிரணதி சமையல் கட்டு பக்கம் சென்று தேடினாள். ஒவ்வொரு கபோர்டாக திறந்து பார்த்து மூடி தேடவும் அவள் அப்படித்தான் தேடுவாள் என்ற நிலவன் வந்து எடுத்து கொடுத்தான். கொடுக்கும் பொழுது அவன் கைகள் கொடுக்காமல் பிடித்திருக்க அதனை வாங்க முயன்று அது முடியாத கணம் நிலவனை கண்ணோடு கண் நோக்கினாள். அவள் கொஞ்ச நேரத்துக்கு முன் பார்த்த பார்வையை மீண்டும் தேடினான். அவளோ அவனுக்கு போக்கு காட்டி மறைக்க முயன்றாள். டேய், புருஷன் பொண்டாட்டியை எவ்வளவு நேரம்டா சைட் எடுப்பீங்க, பசிக்குது என்றாள் கங்கனா. சிவ பூஜையில கரடி மாதிரி வந்துட்டு பசிக்குதான், மூஞ்சப்பாரு, தள்ளு, சிஸ்டர் பிளேட்டு கொடுங்க என்றதும் கொடுக்க எல்லோரும் அமர்ந்து உண்ண துவங்கினார்கள். நிலவன் பார்வை தன்னவளை காண அவளோ உண்பதில் தீவிரமானாள். ரவிஷ் தான் சாப்பிட்டபடி, மச்சி, ஆபீஸ்ல உனக்கு ஒரு விருந்து வைக்க நம்ம டீமும் நம்ம மேனேஜரும் முடிவு பண்ணிருக்காங்க. எப்படியும் நம்ம மேனேஜர் போன்ல இன்வைட் பண்ணுவாரு.
என்றான். கல்யாணம் ஆனவன் நான், நான் தானே ட்ரீட் தரணும் என்று நிலவன் சொன்னான். மச்சி, கல்யாணத்துக்கு யாருமே வர முடியாத சூழ்நிலை, நீ பாட்டுக்கு யாரும் வரலனாலும் விட்டுட்ட, அதான் எல்லாரும் உனக்கு விருந்து வைக்கிறாங்க என்றான் ரவீஷ். அந்த கலீம் என்னானா தமிழ் நியூஸ் பேப்பர்ல எதுவும் விரிவா இல்ல என்றே நிலவன் கேட்டான். அவன் இப்ப பிரியாணி தின்னுட்டு ஏசி அறையில கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். போலீஸ் கஸ்டடியில கொண்டு போனாங்க, அங்கதான் இருக்கணும். ஆனா ஆள் மேல அப்பீல் போட்டு வெளியே வந்துட்டுதான் சொல்றாங்க. எது உண்மை எது பொய் ஒன்னும் தெரியல. போலீஸ்ல சில நல்ல இதயம் தான் சொல்லுது, அவன் வெளியேதான் தலைமறைவா சுத்துறானா என்று கங்கனா சொல்லி முடித்து தாளை எடுத்து நிலவன் தட்டில் இன்னும் ஊற்றினாள். அவனோ போதும் என்று சொல்லிவிட்டு தீவிரமாக யோசனை செய்தான். பிரணிதிக்கோ தான் பரிமாற வேண்டும், ஆனால் இவளல்லவா பரிமாறிக்கொண்டிருக்கிறாள் என்று சினம் துளிர்த்தது. இந்த காதல் வந்தால் கூடவே பொசசிவ்னஸை அழைத்து வந்து விடுகின்றது. ஆனால் ஒரு பக்கம் மனசாட்சி, நீதான் அவனை விலகி நின்று வேடிக்கை பார்க்கின்றாய், அதான் கங்கனா பரிமாறினாள், தவறு உன் பக்கம் தானே பிரணிதி என்று எடுத்துரைத்தது. ரவிஷ் தான், லூசு, அவனே இப்பதான் கல்யாணம் முடிச்சு வந்திருக்கான், அவன்கிட்ட போய் ஒர்க் பத்தி பேசிட்டு என்று அதட்ட அவளோ, நான் என்ன செய்ய, அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும் தானே, நாலு பின்ன யாராவது கேட்டா ஒரு பாரத் எக்ஸ்பிரஸ்ல வேலை செய்யற இது கூட தெரியலன்னு கேலி பண்ணிடக்கூடாது, அதுக்குதான் காதுல போட்டு வைக்கிறேன் என்று உணவு முடித்து எழுந்து கொண்டாள். ரவிஷ் எழுந்து கொண்டு, எங்களுக்கு தெரியாது எப்ப சொல்லணும்னு என்றான். டேய், அவன் தான் கேட்டான், அதனாலதான் சொன்னேன். பொய் சொல்லாத, உனக்கும் அவனுக்கும் எதுல ஆர்வம்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கொஞ்சம் தள்ளி இருக்கிறதா நல்லது என்றான் ரவிஷ். போடா, கல்யாணம் ஆனா என்ன, நாங்க இப்படிதான் இருப்போம் என்று கையலம்பி வர அதே நேரம் பிரணதி அவர்கள் பேசுவது என்ன என்று புரியாது விழித்தாள். கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருக்க ரவீஷ் சொன்னது போல பாரத் எக்ஸ்பிரஸில் இருந்து அவனின் மேனேஜர் தான் போனில் நாளை மறுநாள் விருந்துக்கு அழைப்பை விடுத்தார். நிலவன் கண்கள் அடிக்கடி தன்னை பார்த்து போனில் வெட்கப்பட்டு பேசுவதை கவனித்தாள். பெண்ணை விட ஆண் வெட்கப்படும் அழகு வார்த்தையால் விவரிக்க இயலாது போல. கன்னங்கள் சிவக்கவில்லை, நாணிக்கோடி வளையவில்லை. நிலவனை பார்த்து கொண்டே இருக்கலாம் போன்ற வெட்கம் அழகு. அவனின் உதடுகள் சிரிப்பது போல கண்களும் சிரிப்பில் மிதப்பது மிக அழகாக இருந்தது. கண்களுக்கு பேச தெரியுமா? கண்களுக்கு சிரிக்க தெரியுமா? அதனை இன்றுதான் இவனின் செய்கையில் பிரணதி மெய்மறந்து ரசித்தாள். இவளைப் போலவே அங்கு கங்கனா ரவீஷ் பார்ப்பதை அறிந்து கொண்டு பார்வையை திருப்பிக் கொண்டாள். என்ன, நாளைக்கா நாளை மறுநாளா என்றான் ரவீஷ். நாளை மறுநாள் என்றவன் பிரணதி பக்கம் திரும்பி, நாளைக்கு மறுநாள் நமக்கு விருந்துக்கு அழைச்சிருக்காங்க, என் கூட வேலை செய்யறவங்க அங்க வருவாங்க என்றான். மதிய உணவு ஆர்டர் பண்ணிடவா என்று கங்கனா கேட்க பிரணதி புரியாமல் திரும்ப, சமையலுக்கு எல்லாம் இருக்கு, ஆனா கங்கனாவுக்கு சமைக்க தெரியாது என்றான். எனக்கு தெரியும், நான் வேணும்னா என்று நிறுத்தினாள்.
ஓகேவா, வந்த அன்னைக்கே சமைக்கவா? சோர்வா இருந்தா சொல்லு பிரணதி, ஆர்டர் கொடுத்துடுறேன் என்றான் நிலவன். அதெல்லாம் சோர்வா ஒண்ணும் இல்ல, ஒரு மணி நேரம் தானே ஆகும், சமைச்சிடுவேன் என்று ஃப்ரிட்ஜ் திறந்து காய்கறியை தேடினாள். அங்கு ஒன்றும் இல்லாமல் போக, காய்கறி எதுவும் இல்லையா என்றாள் பிரணதி. அது கல்யாணத்துக்கு அங்க வர எதுக்கு ஒரு வாரம் காய்கறி வாங்கி வைக்கணும்னு விட்டுட்டேன் என்றாள். தலையை சொரிந்து அசடு வழிந்தாள். ஒவ்வொரு கபோர்டையும் திறந்து பார்க்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, எடுத்து தரேன் என்று அவள் முன் வந்து நின்றான். ஆனால் அவன் வந்து கேட்கும் முன்னே வாயடைத்து நின்றாள். அழகாக கண்ணாடி குடுவையில் வரிசையாய் பளிச்சென இருந்த மளிகை பொருட்களைக் கண்டு, அதான் இவ்வளவு எளிதா தெரியுதே, நானே எடுத்துக்கிறேன் என்று சேலையை எடுத்து இடையில் சொருகி எடுக்க முனைந்தாள். அவள் எடுக்க உதவ சென்ற கைகள் அப்படியே அவளே எடுக்கட்டும் என்று ரசித்துக் கொண்டு நின்றிருந்தான். அவன் பார்வை மாற்றம் அறிந்தவள் தனது இடையில் சொருகியவையை எடுத்துவிட்டு குக்கரினை எடுத்து துவரம்பருப்பை அலச ஆரம்பித்தாள். நீங்க பேசிட்டுருங்க, நான் சமைச்சிட்டு கூப்பிடுறேன் என்று சொல்லவும் நண்பர்களை தேடிச் சென்றான். அரை மணி நேரம் ஒருவருக்கொருவர் பேசி நகைத்துக் கொள்ளும் ஒலியை கேட்டபடி ஒரு பக்கம் பருப்பு வேக வைத்து மறுபக்கம் அரிசி ஊற வைத்து குக்கரில் ஏற்றினாள். இரண்டும் பத்து பத்து நிமிடம் எடுத்துக்கொள்ள பின்னர் தாளித்து அப்பளம் பொரித்து ரசம் வைத்து முடித்தாள். சேமியாவை பாயாசம் செய்து முடித்து நெய்யில் முந்திரி வறுத்து அதில் கலந்தாள். அதன் நறுமணம் நாசியில் வருட அதே நேரம் எல்லாம் எடுத்து வந்து உணவு மேஜையில் எடுத்து பரிமாற துவங்கினாள். ரவிஷ் தான், ஆன்டி மாதிரியே கொஞ்ச நேரத்துல சமைச்சு முடிச்சிட்டீங்க சிஸ்டர் என்று ருசித்து உண்டான். வெறும் காய்ந்த ரொட்டி சப்பாத்தி என்றே உண்ணும் அவனுக்கு ரசம் பருப்பே ருசியாக இருந்தது. இதில் கண்மணி கொடுத்து அனுப்பிய பூண்டு ஊறுகாய் வேறு ரசத்திற்கு சுவை கூட்டியது. கங்கனா நிலவன் காதில் என்னவோ சொல்லி சிரிக்க அவனோ ரவீஷ் பார்த்து பிரணிதியையும் பார்த்து மௌனமாக புன்னகைத்துக் கொண்டான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.